வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎன்பிஎஸ்சில என்னென்ன எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்ற ஆண்டு அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மொத்தமா ஆறு எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு எக்ஸாம்ல மெயினா நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாம் இருக்குது, அதுக்கு அடுத்ததா குரூப் டூ எக்ஸாம் இருக்குது, அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது. ஆனா குரூப் ஃபோர் எக்ஸாம் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் விடுறாங்க. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு இதற்கான எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி குரூப் டூ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நோட்டிபிகேஷன் வருது. அதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ ஆறாம் ஆறாம் தேதி பத்தாம் மாசம் குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன், இருபத்தஞ்சு பத்தாம் மாசம் வந்து குரூப் டூ எக்ஸாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னங்க இவ்வளோ நாளா பன்னெண்டாம் மாசம் எக்ஸாமு பத்தாம் மாசம் தான் நோட்டிபிகேஷனா, ரொம்ப தள்ளி போயிடுச்சே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறுங்க. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நான் பொது தமிழ் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த பொது தமிழ்ல ஏழு யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெளி புக்ல இருந்து தான் கேட்கறாங்க. அப்போ நான் ஒரு மாசத்துக்கு ஒரு யூனிட் நான் கம்ப்ளீட் பண்றேன் அப்படின்னா, ஸோ பொது தமிழை நான் கம்ப்ளீட் பண்றதுக்கே ஏழு மாசம் ஆகும். அதுக்கப்புறம் அதை ரிவிஷன் பண்ணணும். ஸோ அப்படி இது வந்து பொது தமிழுக்கு தான். இதே மாதிரி மேக்ஸ் இருக்கு, ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அழகா பிளான் பண்ணீங்கன்னா சூப்பரான வாய்ப்பு, சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருப்பீங்க. ஸோ நீண்ட நாள் இருக்கிறதால இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோமே, இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ இங்கே வச்சுக்கலாம், ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் வைக்கிறான்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஷார்ட் டைமா இருக்கும். ஷார்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாசம் தான் இருக்குது, சிலபஸை முடிக்க முடியாது. அந்த எக்ஸாம் விட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழா மாறிடும், புரியுதுங்களா? ஆனா கொஞ்சம் தள்ளி போறதால உங்களால வந்து சிலபஸை அழகா நம்ம என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். அதே மாதிரி குரூப் டூ எக்ஸாம் நடக்கிறதால நமக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் நடக்கிறதால ஸோ நம்ம கொஸ்டின் பேட்டர்ன் இந்த வருஷத்துல எப்படி நடக்குது அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால என்ன கேட்டீங்கன்னா இது வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களுக்கும் சூப்பரான வாய்ப்பு. அழகா பிளான் போட்டு படிச்சா ஈஸியா நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம மேக்ஸ் பிளான் போட்டிருந்தோம். ஸோ இந்த ஆனுவல் பிளானுக்கு தகுந்த மாதிரி குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் ஒரு சேர உங்களுக்கு வந்து நான் பிளான் போட்டு கொஞ்சம் மாடிஃபை பண்ணிடுறேன். இப்போ விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நடத்திட்டு இருக்கோம் இல்லையா, அதில் இந்த இந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இப்போ நான் ஒரு ஆறாம் மாசமே வந்து உங்களுக்கு முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ற மாதிரி ஒரு பிளானை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு பொது தமிழுக்கும் நம்ம ஒரு புது ஸ்டடி பிளான் போடணும், சரிங்களா? குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் ஒருங்கிணைச்சு அப்படியே பொது தமிழுக்கு பிளான் போடணும். ஸோ மேபி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாப் போட்டு அந்த டெய்லி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. டா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழுக்கு உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு ஈவினிங் வந்து அதிலிருந்து T N P S C group four group two தரத்தில் உங்களுக்கு வந்து ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன் டெஸ்ட் வச்சு ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன் மாதிரி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம ஒரு ஸ்டாப் போட்டு அதை கூட நம்ம எடுத்து தரலாம். ஏன்னா டேட்டு நீட்டாக இருக்குது, அழகாக பிளான் போட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு யூனிட்டுன்னு கொண்டு போனாவே ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம் பிளான் போட்டு, சரிங்களா? ஸோ அதுக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இதில் வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சிலபஸ் சேஞ்ச் ஆக வாய்ப்பில்லை. மேபி இப்போ வந்து நமக்கு இதில் என்ன காரணம்னா, இங்கே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனே ஏதோ ஒரு ஏதோ ஒரு எக்ஸாம், ஓகேங்களா? இது டெக்னிக்கல் எக்ஸாம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. எக்ஸாமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எக்ஸாமே எட்டாம் மாசம் தான். அப்போ ஏழு மாசத்துக்கு எக்ஸாமே இல்லை. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்க போகுது, கரெக்டா? ஸோ எம்எல்ஏ, அதுக்கப்புறம் முதலமைச்சர், அதுக்கான எலெக்ஷன் நடக்க போகுது. இதுல என்ன நான் சொல்ல வாரேன் அப்படின்னு கேட்டா, இந்த எலெக்ஷன்ல மேபி இப்ப இருக்கிற ஆளும் கட்சிக்கு மாற்றான கட்சி வந்துட்டா மேபி சிலபஸ் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. மேபி அது கூட, ஏன்னா அவங்க வந்தோம் இதே இதுல ஒரு இந்த எக்ஸாமை நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா எந்த சேஞ்சஸ் ஆகாது. மேபி இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டே வருது அப்படின்னா கன்ஃபார்மா சிலபஸ் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இந்த சிலபஸே பெஸ்ட் தான் அப்படின்ட்டு நடக்கும், சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து இந்த இந்த எலெக்ஷன் முடியும் போது நமக்கு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரிஞ்சு சிலபஸ் மாற்ற மாட்டாங்க. சரி, எவ்வளோ வேக்கன்சி வரும், இதில் வேக்கன்சி பற்றியே சொல்லலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேக்கன்சி பற்றி சொல்லலை, நோட்டிஃபிகேஷனில் தான் வேக்கன்சி பற்றி சொல்ல போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, அதாவது பத்தாம் மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் போஸ்டிங் வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்பவே நானே முன்ன ஒரு வாட்டி கூட ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தேன். மேபி உங்களுக்கு வந்து அஞ்சாம் மாதம், அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே உங்களுக்கு எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் போஸ்டிங் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் மாதம் அப்படின்றதால மேபி ஒரு ஆறாயிரம் போஸ்டிங் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதுக்கு மேலே ஏறுமான்றது டவுட்டு தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆறாயிரம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ பார்ப்போம், இதை பற்றி நிறைய நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். பட் மறுபடியும் சொல்லிடுறேன், ரொம்ப நாள் போதே ஆ பத்தாம் மாதம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் ஒர்க்கை செஞ்சுட்டே இருங்க. சரிங்களா? உங்கள் உங்களுடைய பர்சனல் ஒர்க் இருக்கும், அந்த ஒர்க்லாம் செஞ்சுட்டு இருங்க. சைடில் இதுக்கு வந்து நான் இப்போ தான் சொன்னேன் பாருங்க, பொது தமிழ்லேயே ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு மாதம் ஒதுக்குனா ஏழு மாதம் ஆகும் முடிக்க, முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணும். ஓகேவா? அப்போ பத்து மாதம் ஆகும். ஸோ பத்து மாதத்துக்கு கரெக்டாக பிளான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், சைடில் அதையும் முடிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? ஸோ நம்மளா நம்ம சார்பாக என்னென்ன பண்ண முடியுமோ, நம்ம எப்பவுமே வந்து பேமெண்ட்டு வச்சு வாங்குறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஃப்ரீ டெஸ்ட் தான், ஃப்ரீ கிளாஸ் தான். சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு என்ன தேவைன்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ டைம் இருக்குது, டைம் இருக்குது, நல்ல வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுலலாம் நீங்கள் என்ன வரைக்கும் போறீங்க, அரசு வேலைக்கு போக போறீங்க. ஸோ பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.